அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வெரிகோஸ் வெயின் அப்படின்னா என்ன, அது எப்படி வருது, அது யாராருக்கெல்லாம் வரும், அப்படி வந்துச்சுன்னா மருந்தே இல்லாமல் இந்த வெரிகோஸ் வெயினை எப்படி குணப்படுத்தலாம், என்ன மாதிரியான உணவுகளை நம்ம எடுத்துக்குவதன் மூலம் வந்த வெரிகோஸ் வெயினையும் நம்ம தடுக்க முடியும், வெரிகோஸ் வெயின் வராமலே நம்மளை எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கிறது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வெரிகோஸ் வெயினை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
வெரிகோஸ் வெயின் அப்படின்னா என்ன அப்படின்னு பேசிக்காக தெரிஞ்சுக்குவோம். நம்முடைய கால் பகுதியில் ரத்த ஓட்டம் செல்லக்கூடிய நரம்புகளில் நரம்பு சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அல்லது நீல நிறம் அல்லது ஊதா நிறத்தில் தோன்றக்கூடிய ஒரு சுருண்ட மாதிரி நரம்பு அமைப்பு தான் வெரிகோஸ் வெயின் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இந்த வெரிகோஸ் வெயின் எப்படி வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புக்குமே இரத்த சிவப்பணுக்கள் அந்த உடல் உறுப்பு வேலை செய்வதற்கு தேவையான ஆக்சிஜனை இதயத்திலிருந்து நரம்புகள் வழியாக எடுத்துக்கொண்டு போய் உடல் உறுப்புக்கு சேர்க்குது. அதுக்கு பிறகு ஆக்சிஜனை மீண்டும் பெறுவதற்கு இன்னொரு நரம்பு வழியாக இதயத்திற்கு போகுது. இந்த ப்ராசஸ் கண்டினியூவாக நடந்துக்கிட்டே இருக்கும். புவியீர்ப்பு விசையின் காரணமாக இதயத்திலிருந்து இரத்த சிவப்பணுக்கள் ஆக்சிஜனை உடல் உறுப்புக்கு கொண்டு செல்வது சுலபமாக இருக்கும். அதே சமயம் ஆக்சிஜனை பெறுவதற்கு கால் பகுதியிலிருந்து மேல் நோக்கி இதயத்திற்கு செல்வதற்கு சக்தி தேவைப்படும். இந்த சக்தி தளர்வடையும் போதோ அல்லது நரம்புகள் தளர்ச்சியாக இருக்கும் போதோ அந்த இரத்தம் கீழிருந்து மேல் நோக்கி ஆக்சிஜன் பெறுவதற்கு இதயத்திற்கு செல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலைதான் நரம்புகளில் இரத்தம் தேங்கி நரம்பு சுருண்டு கொண்டு ஊதா நிறத்தில் காணப்படுகிறது. இதுதான் வெரிகோஸ் வெயின் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. உடல் உறுப்புக்கு ஆக்சிஜனை இரத்த சிவப்பணுக்கள் டெலிவரி பண்ணதுக்கு அப்புறம் மீண்டும் ஆக்சிஜன் பெறுவதற்கு வேறொரு நரம்புகள் வழியாக இரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய வால்வுகள் மூலம் இதயத்துக்கு நோக்கி மேல் நோக்கி செல்ல வேண்டும். ஆனால் அப்படி மேல் நோக்கி செல்ல முடியாமல் இரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய வால்வுகளிலே அந்த இரத்த சிவப்பணுக்கள் தங்கிடுச்சு அப்படின்னா வெரிகோஸ் வெயின் உண்டாகுது. இதுதான் வெரிகோஸ் வெயின் உருவாவதற்கான முக்கிய காரணம். இப்போ யாராருக்கெல்லாம் இந்த வெரிகோஸ் வெயின் வரும் அப்படின்னா, நீண்ட நேரம் நின்றுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக வெரிகோஸ் வெயின் வருவதற்கு வாய்ப்புண்டு. அதே சமயம் நீண்ட நேரம் உக்காந்துக்கிட்டே இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் வெரிகோஸ் வெயின் வருவதற்கு வாய்ப்புண்டு. மேலும் நரம்புடைய வாழ்வு சுவர் பகுதி பலவீனமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கும் வெரிகோஸ் வெயின் வருவதற்கு வாய்ப்புண்டு. உடல் பருமன் அதிக எடை கொண்ட நபர்களுக்கும் வெரிகோஸ் வெயின் வருவதற்கு வாய்ப்புண்டு.
அதே போல் வயது அதிகரிக்கும் போது நரம்புகளுடைய சுவர் பகுதி பலவீனமாகும். அதுபோல நபர்களுக்கும் வெரிகோஸ் வெயின் வரும். மேலும் மரபியல் காரணமாக குடும்பத்தில் யாருக்காவது இருந்துச்சு, உங்கள் தாத்தாவுக்கோ உங்கள் அப்பாவுக்கோ உங்கள் அம்மாவுக்கோ பாட்டிக்கோ இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வருவதற்கும் வாய்ப்புண்டு. ஹார்மோன் சமநிலை பாதிக்கப்படும் போது, அதுவும் குறிப்பாக சில நபர்களுக்கு கர்ப்ப காலத்தில், மாதவிடாய் நிற்கும் தருணத்தில், கருத்தடை மாத்திரை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் வெரிகோஸ் வெயின் வருவதற்கு வாய்ப்புண்டு. இன்னும் ஒரு சிலர் தன்னுடைய உடல் உழைப்பை அதிகமாக பயன்படுத்தலை அப்படின்னா அவங்களுக்கும் வெரிகோஸ் வெயின் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல காரணிகள் இருந்துச்சு அப்படின்னா இது போல நபர்களுக்கு வெரிகோஸ் வெயின் கண்டிப்பாக வரும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. வெரிகோஸ் வெயின் வந்தால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னா கால்கள், கணுக்கால் பகுதியில் வலிகள் ஏற்படும், தசை பிடித்தது மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டாகும், வீக்கமாக இருக்கும், சரும அரிப்பு ஏற்படும், வறட்சி ஏற்படும், சொரிஞ்சு சொரிஞ்சு காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. மேலும் கால்களில் மெதுவாக ஆறக்கூடிய குணமடையக்கூடிய புண்கள் தோன்றுவதற்கும் வாய்ப்புண்டு. வீங்கிய நரம்புகளிலிருந்து இரத்த கசிவு ஏற்படுவதற்கும் வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வெரிகோஸ் வந்துச்சுன்னா ஏற்படக்கூடிய பாதிப்புகள். வெரிகோஸ் வந்துச்சு அப்படின்னா அந்த நரம்பு சுற்றிட்டு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய ரத்தத்தை அட்டையை வச்சு கூட எடுக்கலாம், அல்லது மைனராக ஒரு சர்ஜரி மூலம் ரத்தத்தை எடுத்துடலாம். ஆனால் இதெல்லாம் எதுவுமே செய்யாமல் இந்த வெரிகோஸ் வந்த பிறகும் நம்ம எப்படி மறுபடியும் குணப்படுத்தலாம், வெரிகோஸ் வராமல் நம்மளை எப்படி காத்துக்கலாம் அப்படின்னா சில எளிமையான உடற்பயிற்சிகள் செய்தாலே போதும், நம்மளுக்கு வெரிகோஸ் வரவே வராது. அப்படியே வெரிகோஸ் வெயின் வந்தாலும் அதை மீண்டும் நம்ம பழைய நிலைக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் உடற்பயிற்சியாக நடைப்பயிற்சி சொல்கிறாங்க. தினமும் காலையிலும் மாலையிலும் குறைந்தது ஒரு இருபது நிமிஷம் நம்ம நடைப்பயிற்சி செய்யும் போது நம்மளுக்கு வெரிகோஸ் வெயின் இருந்துச்சுன்னா அது படிப்படியாக குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு வெரிகோஸ் வெயின் வரவே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா, புவியீர்ப்பு விசைக்கு எதிராக கால்களில் அடியிலிருந்து இதயத்திற்கு மேலே ரத்த ஓட்டம் செல்வதற்கு ஒரு உந்து விசையாக இந்த நடைப்பயிற்சி உதவியாக இருக்கும். இதனால் வயதானாலும் நரம்புகளுடைய சுவர்கள் பலவீனமானாலும் நரம்புகளில் இருக்கக்கூடிய வால்வுகள் பலவீனமானாலும் நடைப்பயிற்சி செய்வதன் மூலம் ஒரு அழுத்தம் ஏற்பட்டு கால் பகுதியிலிருந்து ஆக்சிஜன் பெறுவதற்கு இரத்த நாளங்கள் இதயத்திற்கு சுலபமாக நடைப்பயிற்சி செய்வதன் மூலம் சென்றுவிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதனால் வெரிகோஸ் வெயின் என்ற கூடிய பிரச்சனை ஏற்படவே ஏற்படாது அப்படின்னு சொல்றாங்க. இதே போல சைக்கிளிங், இதுவும் வெரிகோஸ் வெயின் வராமல் இருக்க ஒரு நல்ல ஒரு உடற்பயிற்சி அப்படின்னு சொல்றாங்க. இதனால் தொடைகளுக்கும் கணுக்கால்களுக்கும் நல்ல ஒரு அழுத்தமும் ஒரு உந்து விசையும் ஏற்படும். இதனால் வெரிகோஸ் வெயின் ஏற்படவே ஏற்படாது. நடைப்பயிற்சி, சைக்கிளிங் இதற்கு சமமான இன்னொரு உடற்பயிற்சியாக நீச்சல் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நீச்சல் நம்ம பழகுவதன் மூலம், நீரில் நீச்சல் அடிப்பதன் மூலம் உடல் முழுவதும் ஒரு உடற்பயிற்சி ஏற்படக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பாக அமையும்.
இதன் மூலமாகவும் நமக்கு வெரிகோஸ் வெயின் ஏற்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சன்லைட் நம்ம உடம்புல படுற மாதிரி இந்த உடற்பயிற்சிகள் செய்யணும். அப்போ தான் வைட்டமின் டி சத்து நம்மளுக்கு நிறைவாக கிடைக்கும். மேலும் வெரிகோஸ் வெயினை உற்பத்தியாக்கக்கூடிய அதிகமாக்கக்கூடிய ஒரு உணவாக கெஃபைனை சொல்கிறாங்க. காஃபி அதிகமாக காஃபி சாப்பிடக்கூடிய நபர்களுக்கு வெரிகோஸ் வெயின் வரும் அப்படின்னு சொல்லப்படுவதால் காஃபி சாப்பிடுவதை நாம் தவிர்க்கணும். மேலும் உடல் எடை அதிகமாக இருக்கும்போது வெரிகோஸ் வெயின் வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம உடல் எடை குறைப்பதற்கு தேவையான சரியான ஒரு டயட் முறையை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக வெரிகோஸ் வெயின் வராமல் நம்ம தடுக்க முடியும். மேலும் வெரிகோஸ் வெயின் வந்துருச்சு அப்படின்னா நம்ம சேரில் உட்காரும்போது காலை கீழே தொங்க போட்டு உட்காரக்கூடாது. நம்ம உட்காரக்கூடிய சமமான அளவுக்கு இன்னொரு சேர் போட்டு காலை நேராக நீட்டி வச்சு தான் உட்காரணும். இது போல் உட்காந்தோம் அப்படின்னா ரத்த ஓட்டம் செல்வதற்கு சுலபமாக இருக்கும். இதனால் வெரிகோஸ் வெயின் வராமல் நாம் பாதுகாக்க முடியும். இப்போ இருக்கக்கூடிய பெரும்பாலான வீடுகளில் ரொம்பவும் கூலிங்கை தரக்கூடிய டைல்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். சில்லான தரையில் நம்ம நடப்பதன் மூலம் ரத்தம் மேலும் வெரிகோஸ் வெயின் உற்பத்தி ஆவதற்கு உறுதுணையாக இருக்கும். அதனால் ரொம்ப நேரம் வீட்டில் நின்றுக்கிட்டே சமைக்கிறீங்க அப்படின்னா மேட் போட்டு சமைங்க, இல்லைனா சாக்ஸ் போட்டுட்டு சமைங்க. இது டைல்ஸ் இருக்கக்கூடிய வீட்டுக்கு பொருந்தும். இது போல் நாம் செய்வதன் மூலமும் வெரிகோஸ் வெயின் வராமல் நம்ம தடுக்க முடியும். அடுத்த ஒரு எக்ஸசைஸ் முறையாக ஸ்குவாட் எக்ஸசைஸ் முறை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியன் டாய்லெட்டில் நம்ம உட்காந்துட்டு எழுந்திருப்போம் இல்லையா, அதுபோல் ஒரு எக்ஸசைஸ் முறையை பத்து எண்ணிக்கையில் நம்ம தினமும் காலையிலையும் சாயந்தரமும் செய்வதன் மூலம் நம் கால்களுக்கு நல்ல ஒரு உந்து விசை ஏற்படும். இதன் மூலமும் வெரிகோஸ் வெயின் வராது. ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கவங்களும் வெரிகோஸ் வெயினிலிருந்து சீக்கிரமாக சரியாயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த ஒரு எக்ஸசைஸாக நம்ம நின்றுட்டே இருந்தோம் அப்படின்னா கணுக்காலிருந்து ஒரு உயர்த்தி எக்ஸசைஸ் செய்வது போல, திரையில் பார்ப்பது போல இந்த எக்ஸசைஸ் செஞ்சோம் அப்படின்னா இதுவும் வெரிகோஸ் வெயின் வராமலே தடுக்க முடியும். வந்த வெரிகோஸ் வெயினையும் நாம் கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நாற்காலியில் உட்காந்துக்கிட்டோ நம்மளுடைய கால் விரல் வைத்து டவலை வந்து கிரிப் பண்ணி நம்ம இழுத்தோம் அப்படின்னா இதுவும் ரத்த நாளங்களுக்கு ஒரு விசை உந்து விசை ஏற்படுத்துவதற்குரிய ஒரு எக்ஸசைஸாக சொல்லப்படுது. இதன் மூலம் வெரிகோஸ் வெயினால் பாதிக்கப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக அந்த பாதிப்பிலிருந்து நம்ம விடுபடலாம். யோகாசனத்தில் சர்வஹாசனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோகாசனம் இருக்கு. கீழே படுத்துக்கிட்டு நம் கால் பகுதியை ஸ்ட்ரெயிட்டாக மேல் நோக்கி வைப்பதன் மூலம் காலிலிருந்து ஏற்படக்கூடிய இரத்த ஓட்டம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இதயத்திற்கு சீராக செல்லும். இதன் மூலமாக கூட வெரிகோஸ் வெயின் பாதிப்பை முற்றிலுமாக குறைக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே எக்ஸசைஸ். மேலும் நம்ம சில தைலங்கள் மூலமாக கூட வெரிகோஸ் வெயினை குணப்படுத்த முடியும். உங்களுக்கு எந்தவித வலியும் இல்லை அப்படின்னா சீட்டல் தைலம் அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த தைலத்தை வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் தைலத்தை தடவும் போது மேல் நோக்கி தடவுறீங்க அப்படின்னா ஒரு அழுத்தத்தோட நீங்கள் தடவணும். அதுக்கப்புறம் கீழ் நோக்கி வரீங்க அப்படின்னா எந்தவித அழுத்தமே இல்லாமல் ரொம்ப மென்மையாக நீங்கள் கொண்டு வரணும். வலியோட உங்களுக்கு வெரிகோஸ் வெயின் இருக்குது அப்படின்னா பிண்ட தைலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தைலத்தை வாங்கி கீழிருந்து மேல் நோக்கி தடவும் போது நல்லா அழுத்தம் கொடுத்து நீங்கள் தடவணும். அப்போதான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ரத்தங்கள் மேல் நோக்கி செல்வதற்கு ஒரு உந்து விசையாக இருக்கும். ஆனால் மேலிருந்து கீழ் நோக்கி தடவும் போது நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் வெரிகோஸ் வெயின் அதிகமாவதற்கு வாய்ப்புண்டு. கீழிருந்து பாதத்திலிருந்து மேல் நோக்கி செல்லும் போது அழுத்தம் கொடுத்து தடவ வேண்டும். இந்த எக்ஸசைஸ், இந்த தைலங்கள் வாங்கி செய்வதன் மூலம் வெரிகோஸ் வெயினை நம்ம முற்றிலுமாக குணப்படுத்த முடியும். அதே சமயம் சில உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெரிகோஸ் வெயினை நம்ம முற்றிலுமாக தடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. வெதுவெதுப்பான நீரில் நம்ம மஞ்சள் போட்டு குடிப்பதன் மூலம் உடலில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேட்டரியை இது குறைக்கும். ஏன்னா மஞ்சள் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்பு கொண்டதாக சொல்லப்படுது. வெதுவெதுப்பான நீரில் மஞ்சள் போட்டு குடிப்பதன் மூலம் வெரிகோஸ் வெயின் குணமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் பூண்டை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கணும். டீ குடிக்கிறீங்க அப்படின்னா இஞ்சி போட்டு டீ நீங்கள் அதிகமாக குடிக்கணும். இரவு வெந்தயத்தை ஊற வச்சுட்டு காலையில் அந்த வெந்தய தண்ணியை நீங்கள் குடிப்பதன் மூலமும் வெரிகோஸ் வெயினை நீங்கள் குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவில் நார்ச்சத்து, நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். மலச்சிக்கல் அதிகமாக ஏற்பட்டுச்சு அப்படின்னா நிச்சயமாக வெரிகோஸ் வெயின் வருவதற்கு வாய்ப்புண்டு. ஏன்னா மலச்சிக்கல் வரும்போது உங்களுடைய நரம்புடைய அழுத்தம் அதிகமாக தேவைப்பட்டு தான் உங்களுடைய மலத்தை நீங்கள் வெளியேற்ற முடியும். ஒருவருக்கு அதிகமாக மலச்சிக்கல் வருது அப்படின்னா நிச்சயமாக அவருக்கு வெரிகோஸ் வெயின் வரும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அதனால் மலச்சிக்கல் வராத மாதிரி நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவில் நீர்ச்சத்து, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். இந்த வீடியோவில் வெரிகோஸ் வெயின் அப்படின்னா என்ன, வெரிகோஸ் வெயின் எப்படி வருது, வெரிகோஸ் வெயின் யாருக்கெல்லாம் வரும், உடற்பயிற்சி செய்வதன் மூலமாகவே வெரிகோஸ் வெயின் முற்றிலுமாக தடுக்கலாம் அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.